அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஒரு சிறந்த தகவல் பார்க்கறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயங்கள். முதல் விஷயம் வந்து, இப்போ நம்ம நிறைய இடத்துல அன்னப்பிரசாத நிகழ்வெல்லாம் பண்ணுறோம். இதுக்கு வந்து ஃபுட் சேஃப்டி நிறைய கவர்மெண்ட் நார்ம்ஸ் உண்டு. நம்ம எங்கே போடுறோம், எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம்லாம் செக் பண்ணி கொடுப்பாங்க சர்டிஃபிகேட். எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நம்ம கதையை விடுங்க, எல்லா இடங்கள்லையும் வாடகைக்கு பணம் கொடுத்து ஒரு கடையை எடுத்து ஒரு ஹோட்டல் நடத்துகிறாங்க நிறைய இடங்களில் நம்ம தமிழ்நாட்டில். ஆனால் எந்தவித வாடகையும் இல்லாமல் பிளாட்ஃபார்மில் வந்து பிரியாணி கடை நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக வந்து டிஎல்எஃப் முன்னாடி பார்த்தீங்கன்னா, டிஎல்எஃப்லேருந்து என்னோடய வீட்டுக்கு வரதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 பிரியாணி கடை தான் தாண்டி வரணும். 50 பிரியாணி கடை தாண்டி வரணும். காலைல 4 மணிக்கெலாம் பிரியாணி கடை உண்டு எங்கள் வீட்டு பக்கத்தில். அது ஒரு 30 பேர் 50 பேர் நிற்பாங்க. இதுக்கெல்லாம் உண்மையிலே ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் இருக்கா? மரத்தடி கீழே வந்து பிரியாணி போடுறாங்க. 2 ஹவர்ஸில் காலியாகிடுது. வியாபாரம் பண்ணிட்டு நல்லா இருக்கட்டும், செழிப்பாக இருக்கட்டும், எந்த மதம் எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த இனமாக இருந்தாலும் விஷயம் இல்லை. அப்போ வந்து ஃபுட் சேஃப்டி என்பது சாப்பாடு எங்கே கொடுத்தாலும், அது பணத்தை கொடுத்தாலும் இலவசமாக கொடுத்தாலும் இந்த ஃபுட் சேஃப்டின்ற ரூல் வந்து அப்ளை ஆகணும். அது ஏன் ஒரு சாரருக்கு அது அப்ளை ஆகலை அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. இது வந்து மக்களுடைய உடல்நிலை சார்ந்தது. அது பெரிய தீங்கு அந்த பிரியாணி என்பது. அது நமக்கான உணவு அல்ல. அது எப்படியோ நமக்கு அந்த பழக்கம் வந்துடுது. இப்போ நிறைய பேர் பிரியாணினா அடிக்ட் ஆகிட்டாங்க. பிரியாணி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம முயற்சிப்போம். இன்ஃபேக்ட் மருத்துவர் சிவராமன்லாம் பிரியாணி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காரு. அவர் மேலே பெரிய மரியாதை வச்சுருந்தேன். அவருடைய வீடியோ பார்த்தோன்னு ஒரு விளைவாக தான் ஒரு சின்ன யாரோ கிளிப்பிங் ஒரு ஷார்ட்ஸ் அமைச்சிருந்தாங்க. அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். எதுவுமே தரமாக சமைக்கப்பட்டதில்லை. தரமான நம்ம உடல்நிலையெல்லாம் வந்து ஒழுங்காக இருக்கணும். நம்மளும் வந்து 100 ஆண்டு காலம் வாழணும் ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க உணவு விஷயத்தில். ரெண்டாவது வந்து SRM college Parivendhar நடத்தக்கூடிய SRM college ஏற்கனவே மருத்துவர் ஐயா ராமதாஸ்லாம் சொல்லியிருப்பார், குளம் திருடன் அப்படின்னு சொல்லியிருப்பார், ஏரி திருடன் சொல்லிட்டு. இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒரே கூட்டம் இருக்கிறனால ரெண்டு பேரும் வாயை திறக்க மாட்டாங்க. என்னென்னா ஒரு 1000 போலீஸினர் இறங்குறாங்க, மேசிவ் ரெய்டு. இது என்னென்னா வந்து அங்கே போதைப் பொருட்கள் யூசேஜ், கஞ்சா, சாக்லேட்டு, போதை சாக்லேட்டு, நிறைய விஷயங்கள். இந்த பைப்பில் வந்து ஒரு போதை விஷயம் உண்டு, உக்கா சம்திங், இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு 30 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஒரு A+ rowdy தான் சப்ளை பண்ணுறாரு. ரெண்டு விஷயங்கள். ஒன்று, எப்படி இவ்வளோ நாள் வந்து அந்த நடமாட்டத்தை விட்டாங்க? அவர் ஏதோ நான் நேற்று ஆரம்பித்து இன்றைக்கி பிடிக்கல, அப்போ காலந்தொற்று அது இருந்துகிட்ருக்கு, எப்படி போலீஸ் விட்டாங்க? ரெண்டாவது, இவங்களுக்கு செயின் எங்கேருந்து வருது, லிங்க் என்ன? இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இது நேற்றோட முடிஞ்சு போச்சு. இது சிலர் வந்து திமுக கூட்டணியில் இல்லை, அதனால் வந்து ரைட் பண்ணாங்கன்ற ஒரு பேச்சு இருக்கும். சிலர் வந்து உண்மையிலே கவர்மெண்ட் நல்லது பண்ணியிருக்காங்கன்ற ஒரு பேச்சு இருக்கும். விஷயம் என்னென்னா, இன்றைக்கி யார் வீட்டிலலாம் வந்து குழந்தைகள் காலேஜில் படிக்குதோ, குறிப்பாக பண செழிப்பான பெற்றோர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, உங்களுக்கு பிள்ளைகளை கவனமாக வச்சுங்க. இந்த பார்ட்டிக்கு போகிறேன், நைட்டு பர்த்டே பார்ட்டி போகிறேன், அந்த ஷோக்கு போகிறேன், இந்த ஃபஸ்ட்டு ஷோக்கு போகிறேன், இந்த நடிகருடைய சினிமாவுக்கு போகிறேன், நைட்டு ஃப்ரெண்டு வீட்டில் தங்குறேன் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வாட்ச் பண்ணிங்க. செல்வ செழிப்பாக வாழக்கூடிய செல்வ செழிப்பாக இருக்கக்கூடியவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அதிக கவனமாக பார்க்கப்பட வேண்டும். குறிப்பாக இந்த SRM college raid வந்து பெரிய விழிப்புணர்வாக எல்லாருக்குமே இருக்கணும். இதே போல் விஷயம் இந்த கோயம்புத்தூர் பக்கமும், கோயம்புத்தூரில் தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்கூல் லெவல் வரைக்கும் அந்த கஞ்சான்ற ஒரு விஷயம் போயாச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தயவுசெய்து வந்து இது அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு வந்து அரசியல் சாயம் பூசாமல் அரசுக்கும் நீதிமன்றத்துக்கும் நாம் வந்து சப்போர்ட் பண்ணோம். இதை கிரிட்டிசைஸ் பண்ணி ஒன்றும் நடக்காது. இது வந்து நடந்தாச்சு. இனிமேலாவது போலீஸ் இருக்கிற விஷயம் ஆக்ஷன்ஸ்க்கெலாம் வந்து நம்ம ஒரு அதை வந்து ஒரு கருத்து சொல்கிற கண்ணாயிரன்ற மாதிரிலாம் இல்லாமல் அதை வரவேற்றோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஏதாவது ஒரு இடத்துல அந்த போதைப் பொருளோட நடமாட்டம் கட்டுப்படுத்தப்படும். மூன்றாவது விஷயம் வந்து இந்த ஃபார்முலா 4 ரேஸ் வந்து சென்னையில் நேற்று இன்றைக்கும் அது பைசா பிரோஜனம் இல்லாத ஒரு விஷயத்தை இந்த கவர்மெண்ட் பண்ணுறாங்க. தமிழ்நாடு அரசு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காங்க, நிறைய குப்பை விஷயங்கள். இந்த குப்பை விஷயத்துல முதன்மையான குப்பை விஷயம் இந்த ஃபார்முலா 4 ரேஸ் தான். இதனால் யாருக்கும் எந்த யூஸும் கிடையாது. சில ஆயிரக்கணக்கான பேருக்காக 200-250 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்கன்றது not acceptable. அந்த நான் சீமான்லாம் நான் சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா வந்து சீமானுடைய நானும் அரசியலில் பயணப்பட்டதுனால எது எங்கே யார் எப்படின்ற விஷயம் தரவாக தெரியும். ஆனால் சீமானோட கருத்தில் மிக சிறந்த கருத்து இந்த 250 கோடி ரூபா செலவு பண்ணதுக்கு கிராமங்களில் ரோடு போடலாமே அப்படின்னு ஒரு கருத்து. இது வந்து மற்ற யாரும் அந்த மற்ற எந்த எதிர்கட்சியும் வாயை திறக்கல. எதுக்கு அவங்க வாயை திறக்காமல் பயந்து போயிருக்காங்க தெரியல. ஸோ அந்த வகையில் இந்த ஃபார்முலா 4 ரேஸ் தான் நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து அந்த பணத்தை வந்து ஏழை குழந்தைகள் கல்விக்கு செலவு பண்ணியிருக்கலாம், ஹாஸ்பிட்டல் மாடர்னைசேஷனுக்கு செலவு பண்ணியிருக்கலாம், ரோட்ஸ்க்கு செலவு பண்ணியிருக்கலாம். தமிழ்நாட்டில் சென்னை மட்டும்தான் ஒரு ஊருங்கிற மாதிரி சென்னை கோயம்புத்தூர் மட்டும்தான் நல்ல சாலைகள்.
நான் மெட்ரோ அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில் இது ரெண்டு தான் ஊர் கிடையாது. இவங்க எப்படி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை டெல்லியில் ஃபைட் பண்ணுறாங்க, எங்கள் வரியை வாங்கி எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்துட்டீங்க, எங்களுக்கு கொடுக்கலன்ட்டு. எல்லாருமே வரி கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்குமே. அதனால் சென்னைக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சப்போர்ட் பண்ணணும்? ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் இங்கே இருக்கிறதுனாலயா, செக்ரட்டரியேட் இங்கே இருக்கிறதுனாலயா, சிஎம் இங்கே இருக்கிறதுனாலயா, மினிஸ்டர்ஸ் இங்கே இருக்கிறதுனாலயா, எல்லா எம்எல்ஏக்களும் வீடு இங்கே இருப்பதுனாலயா? மற்ற ஊரில் மனுஷங்க இல்லையா? ஒவ்வொரு கிராமத்தையும் போய் பார்க்கணும். ரோடே கிடையாது. சாலை வசதி என்பதே வந்து சுத்தமாக இல்லை, குண்டும் குழியுமாக இருக்கின்றது. போட்டால் இன்றைக்கி போட்டால் நாளைக்கு அந்த பல்லளிச்சிட்டு காமிச்சிட்டு இருக்கு அந்த ரோடு. ஸோ இந்த ஃபார்முலா 4 வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதெல்லாம் யார் இந்த ஐடியாஸ்லாம் கொடுக்குறாங்கன்னு தெரியல இந்த கவர்மெண்ட்டுக்கு. அண்டு மிக முக்கியமான விஷயம், நாளைக்கு வந்து அமாவாசை 2ஆம் தேதி 2 செப்டம்பர் 2024 திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயில்லையும் மத்தியானம், அதே போல் சாயந்தரம் மேல்மலை அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு ரெண்டு கோயிலுக்கு வெளியிலையும் அன்ன பிரசாத நிகழ்வு உண்டு. இதுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் ஒரு விஷயம்னா, ஸ்ரீபதினு எனக்கு ஒரு அன்பு தம்பி உண்டு. அவங்க மனைவி பேர் வானதின்னு சொல்லிட்டு. இவங்க சாதாரண ஒரு ஃபேமிலி, ஒரு பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. ஆனால் அவர் வந்து எதுக்கு நீங்கள் போயிட்டு இந்த பாத்திரங்கள்லாம் வாடகை எடுத்துக்கிட்டு நான் வந்து பாத்திரம் வாங்கி கொடுத்துறேன்ட்டு கிட்டத்தட்ட 1,20,000 ரூபாய்க்கு வந்து திருவக்கரைக்கும் ஒரு 1,00,000 ரூபாய்க்கு வந்து மேல்மலையனுக்கும் புதுசாகவே பாத்திரம் வாங்கி கொடுத்துட்டார். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அது அவரோட பெருந்தன்மை. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், பாத்திரம் வாங்கி கொடுத்த ஒரு இடத்துல போய் வெங்கடேஸ்வர பாத்திர கடை விழுப்புரத்தில் வாங்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்தாங்க 2 ஸ்டவ் வச்சுங்க, 10 சேர் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. நான் இதுதான் வந்து இந்த எங்களுடைய விஹெச்பி மீட்டிங்லாம் சொல்லுவேன். இது சொன்னால் எங்கள் ஆளுங்களுக்கு புரிய புரியாது. விஸ்வ இந்து பரிஷத்தில் நீங்கள் மக்களை வந்து ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் மக்கள் வந்து அதில் இன்வால்வ் ஆகணும். மக்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களை நாம் வந்து கொண்டு போகிறோம் அப்படின்னா நம்ம அந்நியப்பட்டு தான் இருப்போம். ஆனால் நம்ம வந்து நம்பர்ஸை காமிச்சிக்கலாம், அந்த ப்ரோக்ராம் நடத்தினா அந்த ப்ரோக்ராம் நடத்தினன்ட்டு. நான் மனம் வருத்தப்பட்டு சொல்கிறேன், இது யாருக்குமே புரியல. நான் கடந்து வந்த பாதை வந்து என்னை யாரும் யூஸ் பண்ணிக்கல. எனக்கு அது பெரிய வருத்தம் உண்டு. எனக்கு என்னுடைய நாலேஜு, என்னுடைய நான் சொல்லக்கூடிய என்னோடய பிளானிங் படி ஒரு விஷயம் போனாங்கன்னா அது வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால் யாரும் அதை புரிஞ்சிக்கல. நமக்கும் ஒன்றும் கிடையாது. நமக்கு 3 வேளை ஆண்டாள் படி இருக்கிற, அதனால் நம்ம அடுத்த கட்டம் நம்ம போயாச்சு, நம்ம அதுக்கு அடுத்த கட்டம் போகணுன்ற ஒரு விஷயத்தை நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ போய் யார்ட்டையும் மண்டை உடைக்க போடல. உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இவங்க கேட்குறாங்க கேட்கலாம் விஷயம் இல்லை. எல்லா இடங்கள்லையுமே அன்னப்பிரசாத நிகழ்வு நடக்கணும். எல்லா இடத்துலையுமே அந்த லோக்கல் பீப்புளும் அந்த கமிட்டிக்குள்ளே வந்துடணும். இதே போல் நீங்களும் வந்து பாத்திரங்கள் பண்டங்கள் வாங்கி கொடுங்க. லிஸ்ட்டு வந்து போட்டு இதுதான் வேணும். இப்போ ரேணுகா அம்பாள் படவேடு ஆரம்பிக்கணும், சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் ஆரம்பிக்கணும், திருச்செங்கோடு ஆரம்பிக்கணும், அதே போல் இன்னும் ஒரு 6 கோயில்கள், அதில் குறிப்பாக தஞ்சை மண்டலத்தை மையப்படுத்தி பௌர்ணமி பெருவிழா வந்து கூடிய விரைவில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். அது வந்து ஒரு உலக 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 புகழ்பெற்ற ஒரு சிவன் கோயில். அதை நான் அந்த டைம் வரும்போது அதை பற்றி பேசுகிறேன். ஏன்னா அந்த கோயிலை பற்றி சில விஷயங்கள்லாம் பேசிட்டு தான் அதை பேசணும். ஸோ அந்த வகையில் நாம் எல்லோருமே அந்த அன்னப்பிரசாத நிகழ்வுக்காக ஒன்று கூடணும் அப்படின்னு சொன்னால், ஒரு நேரத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஜாதி சண்டையெல்லாம் இருக்காது, மத சண்டை இருக்காது. நீ உன் மதம் இஸ்லாமா, நீ வழிபடு, எனக்கு பிரச்சனை இல்லை. என் மதம் இந்து, இந்து அப்படின்ற ஒரு மதத்துக்குள்ளே இருக்கிற சாமியை நான் வழிபடுறேன், நமக்குள்ளே பிரச்சனை வேண்டான்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். இங்கே இன்னும் இஸ்லாம் சேர்ந்தவங்க எல்லாமே பாகிஸ்தான் மாதிரியும், பாகிஸ்தான் நம்ம வந்து நமக்கு அங்கே இருக்கும் அத்தனை பேரும் நம்ம தீவிரவாதிகள் மாதிரியும் ஒரு எண்ணம் வந்து நம்ம மக்கள்கிட்ட இருக்குது, which is not correct. நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு சமுதாய புரட்சியை உண்டு பண்ணால் அது உணவால் மட்டும்தான் முடியும். அது காத்திருங்கள், அது வந்து அது குறித்து பெரிய விஷயங்கள் உங்களுக்கு ஃப்யூச்சரில் தெரிய வரும். இன்ஃபேக்ட் வந்து இந்த அன்னப்பிரசாத நிகழ்வில் கூட நிறைய கனெக்ட்ஸ் கிடச்சி நிறைய பேர் பிஸ்னஸ் மோடுக்கு போகிறாங்க. இப்போ கூட நான் அதுக்கு எக்ஸாம்பிள் இப்போ இங்கே சொன்னால் சரியாக இருக்காது, அதுக்கு வேறு ஒரு தளத்துல இருந்து அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். எனக்கு வாய் வரைக்கும் இருக்குது அது சொல்லுன்ட்டு அது முடிச்சப்புறம் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ இந்த பாயிண்ட் என்னென்னா, எல்லா ஊர்லேயுமே எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லையுமே நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ கூட மதுரையில் வந்து ஒரு தன்னார்வல குழு வந்து 1000 பேருக்கு டெய்லி சாப்பாடு போட்டுருந்துருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நேற்று முந்தானத்தை அதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அது வருத்தத்துக்குரிய விஷயம். கவர்மெண்ட் சொன்ன ரீசன் என்னெல்லாம் தெரியாது, பட் அரசாங்கம் கொடுக்கணும், கொடுக்கல, கொடுக்குற இடத்துல வேறு ஆள் கொடுக்குறாங்க போது அதை அலோவ் பண்ணியிருக்கலாம். ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரியல மதுரை ராஜாஜி ஹாஸ்பிட்டலில். ஸோ எல்லா இடத்துலையுமே பப்ளிக் வந்து ஒன்றாகி இது பண்ணும்பொழுது அது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து தமிழ்நாட்டில் பெரிய புரட்சியை உண்டு பண்ணும். அப்போ தான் வந்து அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் வரும். இப்போ இருக்கிற அரசியல் இன்னும் 20 வருஷம் கழிச்சு இருக்காது. பெரும் மாற்றத்தை இந்த தமிழ்நாடை சந்திச்சிருக்கோம் பாருங்கள் நீங்கள். அண்டு நம்ம சப்ஜெக்ட் போகிறதுக்குள்ளே ஒரு மீனாட்சி பற்றி ஒரு குறிப்பிட்ட ஒரு தகவல். மீனாட்சி அம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாலிக்கப்பூர் படையெடுப்பு ஒரு படையெடுத்து வர அப்போ வந்து பார்க்குற எல்லாருமே அடித்து உதைக்கிறது, கொலை பண்ணுறது, கற்பழிக்கிறது, என்ன அட்டகாசம் பண்ணுமோ அயோக்கிய பயலுங்க பண்ணிட்டு வராங்க. மதமாற்றம் பண்ணணும், இஸ்லாமியர் ஆக்கணும்னு இப்போ ஒரு பெரிய ஒரு ரவுண்டு வராங்க. அப்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சூறையாடணும்னு வராங்க. அப்போ எப்படி சோம்நாத்தை சூறையாடினாங்களோ அதே போல் அதே எண்ணத்தோட அங்கே ஒரு 5 சிவாச்சாரியர்கள் ஒன்று கூடி சிவலிங்கத்துக்கு பிரமாதமாக பூஜை பண்ணி ஒரு சுவரை எழுப்பிடுறாங்க. அந்த சுவரை எழுப்பின விஷயம் வேறு யாருக்குமே தெரியாது. நம்ம நேரம் வந்தால் தான் நம்ம இதை பற்றி சொல்லணும்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மாலிக் கபூர் உள்ளே வரான். அந்த சுவருக்கு முன்னாடி இருந்த ஒரு இவங்க அதே போல் செட்டப் பண்ணி வச்சுருந்த லிங்கத்தெல்லாம் அடித்து உடச்சி கொண்டு போய்ட்றான். அதுக்கு சும்மா அதுக்கு நகையெல்லாம் போட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்றான். ஆனால் உண்மையான லிங்கம் வந்து உள்ளே மறைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் விஜயநகர சாம்ராஜ்யம் வந்து நாயக்கர்ஸ்லாம் உள்ளே வராங்க. கிட்டத்தட்ட 48 வருடங்கள், 48 இயர்ஸ் வந்து அது அந்த கருவறை வந்து செவரு எழுப்பப்பட்டு மறைக்கப்பட்டிருந்தது. அப்போ அந்த மன்னர் புதுசாக அந்த மன்னர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த கோயில் இப்படி சிதிலமடைஞ்சிருக்க, அப்போ வேறு வழியில் எல்லாத்தையும் சரி பண்ணுவோம் சொல்லி லிங்கத்தை ஆர்டர் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி லிங்கத்துக்கு கூப்பிட்டு ஸ்தபதியை கூப்பிட்டு பண்ணுங்கன்னு சொல்லும்போது அப்போ இந்த சிவாச்சாரியர் வரார். அந்த 5 பேரில் ஒரு ஆள், 5 பேர் 4 பேர் இறந்து போயிடுவாங்க. ஒருத்தர் வந்து உயிரை கையில் பிடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருப்பார். இது உண்மையை சொல்லாமல் நான் சாகக்கூடாது அப்படின்னு தான் நான் சொக்கரை வேண்டிகிட்டு இருப்பேன், இப்போ சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு, இது மாதிரி செவர் இருக்குது, அதுக்கு பின்னாடி தான் உண்மையான லிங்கம் இருக்குது, ஸோ சிவலிங்கம் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அதை உடச்சி பார்க்குறாங்க. என்ன ஆச்சரியம்னா, 48 வருடங்களுக்கு முன்னாடி தீபம் போட்டு தானே எல்லாம் ப்ராப்பராக வந்து சந்தனம் பூசி பூக்கள்லாம் போட்டு தானே வந்து மூடியிருப்பாங்க. ஒரு பூ கூட வாடலை. அந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. யார் என்ன ஊற்றுனாங்க, எப்படி நடந்ததுன்னு மிராக்கிள். பூ வாசனம், சந்தனம் வந்து அப்படியே ஈரத்தோடு இருந்திருக்கு. அந்த இடத்துல வந்து கர்ப்பகிரகத்தோட வாசம் துளி கூட குறையில, எல்லாம் அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டுருக்காங்க. அதான் அன்னை மீனாட்சியோட கணவர் சொக்கநாதருடைய பவர். அதுக்கப்புறம் மதுரை விழா கோலம் பூண்டது. அதுக்கப்புறம் சைவம் வைணவம் சண்டைன்ற இடத்துல அழகரை உள்ளே கொண்டு வந்து பார்வதியோட அண்ணன் தான் அழகர், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விழா அப்படின்னும் போது அதையும் சரி பண்ணாங்க. ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த சொக்கலிங்கம் வந்து இக்கலிங்கம் போனாலும் ஏகலிங்கம் மாமதுரை சொக்கலிங்கம் உண்டே துணைன்னு அந்த ஸ்லேடை புலவர்கள் சொன்னாங்க இல்லையா, அந்த சொக்கலிங்கம் வந்து இன்றைக்கும் அதிகமாக வரம் கேட்கா போய் நம்ம மக்கள் வரம் கேட்காத ஒரு கடவுளாக நான் பார்க்குறேன். இன்ஃபேக்ட் இன்றைக்கி தமிழ்நாட்டிலே ஒரு நம்பர் 1 துணிக்கடை இன்றைக்கி அவங்களுக்கு தான் பிரான்ச்சஸ் அதிகம், if I'm correct. அவங்க அந்த ஓனரை ஒரு முறை நான் ஓனரையும் ஓனர் மனைவியும் திருப்பூரில் சந்தித்து பேசியிருந்த போது, நான் சொல்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அப்போ அவங்க வந்து தங்கம் தேட்டர்னு ஒன்று இருந்தது. இப்போ இடிச்சிட்டு அது ஒரு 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 துணிக்கடையாக மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்து வேண்டுவாங்களாம். அப்போ 5 பேரோ 6 பேரோ அவங்க கூட வேலை பார்த்தாங்க. மீனாட்சி, நாங்களும் ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறது வழிபுற சொக்கா அப்படின்னு சொல்லி வேண்டுவாங்களாம். ஒவ்வொரு முறையும் அந்த கோபுரத்தை பார்த்தோம். இன்றைக்கி வந்து அவங்க தான் நம்பர் 1ஆக இருக்காங்க. அப்போது நான் அந்த நேரத்துலேருந்தே இந்த விஷயங்கள் எனக்கு வந்து தொடர்பு உண்டு. நான் அப்பப்போ ஏதாவது டேட்டா கலெக்ட் பண்ணி வச்சுப்பேன். எனக்கு பேர் சொல்கிறதுலாம் எனக்கு எந்த விஷயமும் எனக்கு எந்த ஒரு கூச்சமும் இல்லை, எந்த தவறும் இல்லை. அந்த நிறுவனம் chennaisilks. அது வந்து அந்த அந்த ஓனர் 5 பேர் அவங்க. அதில் ஒருத்தவங்க பேர் பத்மா. ஏன் நல்லா அறிமுகம். இப்போ ரொம்ப ரொம்ப நாளாச்சு அவங்களாம் பேசி. நல்ல அருமையான பெண்மணி, உழைச்சி மேலே வந்தவங்க. அவங்களுடைய அதுக்கு பின்னாடி உழைப்பு உண்டு. அவங்க கணவரும் அவங்களும் தான் அவங்க வீட்டில் வச்சு என்கிட்ட பேசும்போது இந்த விஷயத்த சொன்னாங்க. அப்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் வந்து இந்த சொக்கலிங்கத்திட்ட போய் கேட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த சொக்கலிங்கம் நிறைய கொடுப்பார். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நாகார்ஜுனான்னு ஒரு ஒரு பெரிய ஒரு தபஸ்வி. அவர் நிர்வாணமாக தான் இருப்பார். அவர் ரொம்ப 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 பெரிய தபஸ்வி. அவரை பிடிக்காதவங்களே இந்த உலகத்தில் இல்லைன்ற அளவுக்கு அவரை பார்த்தாலே ஒரு தேஜஸ் இருக்கும். அவர் கருணை, அவர் கண் பார்வைப்பட்டாலே ஒரு எல்லாருக்குமே ஒரு பெரிய மாற்றம் வந்த ஒரு ஃபீல் இருக்கும். அப்போது அவர் பாட்டு நடந்துகிட்டே இருப்பார், அவர் பாட்டு நினச்ச இடத்துல தூங்குவார். அப்படிப்பட்ட அந்த அந்த தபஸ்வியை வந்து அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய ராஜகுமாரியே வந்து பெரிய மரியாதை வச்சுருந்தாங்க. அவர் நம்ம நாட்டில் இருக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு ஒரு முறை அவர் அரண்மனைக்கு கூப்பிட்டு அவர் எல்லாருமே பாதங்கள்லாம் தொட்டு அவர் வணங்கி பூலாம் போட்டு உட்கார வச்சு, எனக்கு உங்கள்கிட்ட ஒரு உதவி தேவைன்னு கேட்பாங்க அந்த ராணி. உடனே என்னம்மான்னு கேட்பாங்க நம்ம நாகார்ஜுன சுவாமி. அப்போது சொல்லுவார், அந்த அம்மா சொல்லுவாங்க, உங்கள் கையில் இருக்க திருவோடு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்துங்க அப்படின்னு சொல்லுவார். திரும்ப வந்து உள்ளே போய் வச்சுட்டு இன்னொரு திருவோடு எடுத்து வந்து கொடுப்பாங்க. அது வைரமும் வைடூரியங்களும் தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு திருவோடாக இருக்கும். அந்த இவங்க ஏன் திருவோடு கேட்பாங்கன்னா, நீங்கள் அதில் தானே இவ்வளோ நேரம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கீங்க, உங்களோட எனர்ஜி உங்களோட ஃபீல் வந்து அதில் இருக்கும், கொஞ்சமாவது எனக்கு என் உடம்புல ஏறட்டும் அப்படின்றதுக்காக மகிழ்ச்சியாக கொடுத்துட்டு வெளியில் போவார். அவர் மற்றவங்களாம் இருந்தால் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் வேண்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவர் எதுவுமே துளி கூட முகத்தை எதுவுமே எந்த ரியாக்ஷனும் காமிக்காமல் அந்த திருவோடு எடுத்துகிட்டு வெளியில் போகிறாரு. அது ஒரு திருடன் பார்க்குறான். சரி இன்றைக்கி நமக்கு சரி என்ன பார்த்தாலே தெரியுது, இது வந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் விலை மதிப்பில்லாத ஒரு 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 பெரிய திருவோடு, இதை எடுத்துகிட்டு இவர் போகிறாரு, இவருக்கு எதுக்கு இனிமேல், நம்ம எப்படியாவது கொள்ளடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பின்தொடர்ந்து போகிற ஒரு பாழடைஞ்ச பங்களாவில் தான் நீ தங்குறாரு. இவர் தூங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், அப்போ தூங்கின உடனே இதை தூக்கிட்டு ஓடிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சி அது கோணி கிணிலாம் ரெடி பண்ணிடுறான். கரெக்டாக என்ன பண்ணுறாருன்னா, அந்த சுவாமி கொஞ்ச நேரத்தில் அந்த திருவோடை தூக்கி டமால்னு வெளில போட்டுருவார். திருடன் அதிர்ந்து போயிடுவான். அப்போ உடனே அந்த திருவோடை கையில் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து இவரை போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தானே அப்படின்னும் போது உள்ளே வருவான். சுவாமி இந்த திருவோடை திருட தான் வந்தேன், நீங்கள் டமால் தூக்கி போட்டீங்க. அப்போ சுவாமி சொல்ல, நீ அதை வெளியில் இருந்தால் தான் நீ உள்ளே வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவார். உடனே உங்கள் காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாமான்னு, தாராளமாக பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் நான் இந்த திருவோடை எடுத்துகிட்டு போகிறேன், ஆனால் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் வந்து திருடலாமா திருடக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பான் திருடன். நீ திருடு திருடாம போ. ஏன்னா மற்ற சாமியாட்டெல்லாம் போய் கேட்டப்போ நீ என்னைக்கு திருட நிறுத்துறியோ அன்றைக்கி தான் வந்து உனக்கு வந்து நான் வந்து தீட்சை கொடுக்க முடியும்னு சொன்ன இடத்துல இவர் நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, உன்னை இந்த ஊரில் இருக்க அத்தனை பேருக்கு நீ திருடன்னு தெரியும், இந்த ஊரில் அத்தனை பேரும் நீ வந்து அயோக்கியன்னு தெரியும், இருந்தாலும் நீ திருடுறது திருடாததெல்லாம் உன் சம்மந்தப்பட்ட விஷயம். உனக்கு வந்து என்கிட்ட இருந்து ஏதாவது வேணும் அப்படின்னு நீ கேட்டேன்னா நான் ஏற்கனவே இதை கொடுத்துட்டேன், அதே மாரி என்கிட்ட இப்போ நீ வேணும்னு கேட்குற அப்படின்போது எப்போதுமே மூச்சை மட்டும் கவனி. எப்போதெல்லாம் மூச்சை கவனிக்க மறக்கிறையோ, ஒரு வேலையில் இருக்க டக்குன்னு மூச்சை கவனிக்க மறந்துட்டுனா மறுபடியும் மூச்சை கவனி அப்படின்னு சொல்லுவார். நீ திருடு திருடாமல் போய் நீ என்ன வேணால் பண்ணிக்க, நீ ரேப் பண்ணு ரேப் பண்ணாம போய் அப்படின்னு ஒரு 100 விஷயங்களை அவனுக்கு ஓகே பண்ணுவார். ஒரு வாரம் கழிச்சு வரான், சாமி நான் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன், ஏன்னா நான் எந்த விஷயம் பண்ணாலும் நான் மூச்சை கவனிக்கலன்னு தெரிஞ்ச உடனே மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த திருடை பண்ண முடியல, அந்த அந்த நான் நான் என்னெல்லாம் தப்பு பண்ணணும் அதெல்லாம் பண்ண முடியல, நீங்கள் என்னை வந்து சிக்க வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார் அந்த திருடன். அப்போது இது வந்து ஒரு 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 கதை தான், இது வந்து ஒரு சாதாரண விஷயந்தான். அந்த அந்த கதை ஒரு பெரிய கதை, நமக்கு அந்த கதைக்குள்ளே அது என்ன நடந்தது அதெல்லாம் வேணாம். அந்த திருடன் கரெக்டாக கடைசியாக வந்து இவருக்கு ஒரு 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 டிசிப்ளாக ஒரு தொண்டராக மாறி அவர் கூட இருந்ததாக அந்த கதை அப்படியே போகும், அடுத்து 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 போகும். இது ஓஷோட புத்தகத்தில் படித்தது. என்னென்னா, நாம் எங்கே ஸ்டக் ஆகியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் யாருமே மூச்சை கவனிக்கிறது இல்லை. நம்ம மூச்சை கவனிக்கிறோன்னா என்னென்னா, எல்லாம் தியானம் இருக்கிறோம், அதெல்லாம் அவசியம் இல்லை. மெடிடேட் பண்ணுறோம் அப்படின்னு அதுதான் நல்லது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சொல்லப்பட்டிருக்கு. மெடிடேஷன் யார் பண்ணலாம்? சாமியார்கள் பண்ணலாம். ஆனால் நான் இப்போ இந்த கதை ஓஷோ சொன்ன விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் மெடிடேட் பண்ணணும்னு நான் சொல்லலை, ஆனால் மூச்சை கவனிங்க நான் சொல்கிறேன். ரெண்டும் ஒன்று தான். ஆனால் மூச்சை கவனிங்கன்னும் போது நீங்கள் ஏற்கனவே சொன்னதுதான், நம்ம ஆழ்ந்து ஒரு விஷயத்தில் இன்வால்மெண்ட்டோட வேலை பார்க்கும்போது நம்முடைய ப்ரீத்திங் பேட்டர்ன் ரொம்ப லென்த்தியராக இருக்கும். நம்ம படபடப்பாக ஒரு வேலையை செய்யும்பொழுது நம்மளோட ப்ரீத்திங் பேட்டர்ன் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அப்போது நம்மளோட ப்ரீத்திங் பேட்டர்ன் ரொம்ப லென்த்தியராக ஆச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்குது. அந்த இன்வால்மெண்ட் அதிகமாக இருந்ததுன்னா சக்ஸஸ் கிடைக்கும். உங்களுக்கு வெற்றி வேணும் அப்படின்னு சொன்னால் அது மூச்சில் தான் இருக்குது, பேச்சில் கிடையாது, மூச்சில் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ உங்களோட பேச்சை வந்து குறைத்து மூச்சை கவனித்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் என் கூட வேலை பார்க்குறவங்க யாராவது என் கூட சுற்றி இருந்து பார்க்குறவங்க பார்த்தாங்கன்னு தெரியும். நான் ஒர்க்னா ஒர்க் தான், மற்ற எந்த விஷயமும் நமக்கு செகண்ட் அண்ட் தேர்டு தான், டிகிரி தான். ஸோ உங்களுக்கு நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். உங்கள் மனசில் பட்டதுன்னா நீங்கள் பேச்சை குறைத்து மூச்சை கவனியுங்கள். இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு இல்லை கொண்டாடுவதற்கு, கொண்டாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பணம் வேணும். பணம், மணி is ultimate. அப்போ பணம் வேணும் அப்படின்னு சொன்னால் பேச்சை குறைச்சிங்கன்னா செயல் அதிகமாகும். செயல் அதிகமாகணும்னா உங்களுடைய மூச்சை கவனிச்சால்தான் அது சாத்தியமாகும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மனுக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணார்ப்பணம்.